அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. பொதுமக்களுக்கு ஒரு அன்பான தகவல் தருகிறேன். எங்களது மாப்பிள்ளை ஆஸ்ட்ரோ ஹோராஸ் என்ற ஜோதிட சம்பந்தப்பட்ட ஆப்பை கிரியேட் செய்துள்ளார். இந்த ஆப்பை பயன்படுத்தி அதை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அதாவது இந்த ஆப் மூலம் நீங்கள் கேலண்டரில் என்னென்ன பார்ப்பீர்களோ அத்தனையும் இதில் பார்த்துக்கலாம். மேலும் நியூமராலஜி, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து மற்றும் உங்கள் பெயரை டைப் செய்தால் நியூமராலஜியும் பார்த்து பயனடையலாம். இந்த ஆப்பை குறித்து, செயல்பாடை குறித்து கமெண்டில் தெரிவிக்கவும். இது ஒரு கட்டணமில்லாத ஆப் தான். ஆகையால் டவுன்லோட் செய்து பயன்படுத்துங்கள். மேலும் இதை கூகுள் குரோமில் டவுன்லோட் செய்ய முடியாது. இண்டஸ் ஆப் என்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் செய்து அதில் மூலம் இந்த ஆஸ்ட்ரோ ஹோராஸ் ஆப்பை டவுன்லோட் செய்ய வேண்டும். சரி நண்பர்களே, வாங்கள். இப்பொழுது நாம் ஒரு சகோதரர் ஒரு சவால் விட்டிருந்தார். அதாவது அனைத்து ஜோதிடர்களுக்கும் சவால் விட்டிருந்தார். அதாவது ஒரு 10 பேரின் ஜாதகத்தை நான் பதிவிடுகிறேன், அதற்கு யார் சரியாக கூறுகிறார்கள் என்று பார்ப்போம் என்று பல்வேறு சேனல்களில் பதிவிட்டிருந்தார். நான் அதற்கு நான் சொல்கிறேன் என்று கூறியிருந்தேன். நண்பர்களே, முந்தைய காணொளியிலே நான் கூறியிருந்தேன், தனிநபர் ஜாதகத்திற்கு பலன் கூறுவது என்பது விளையாட்டானது விஷயமல்ல, மேலும் திறமை காட்டுவதற்கான வேலையும் அல்ல என்று கூறியிருந்தேன். தனிநபர் ஜாதகத்திற்கு பலன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட நபரோ அல்லது அவருடைய இரத்த உறவினர்தான் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வர வேண்டும், பலன் கேட்க வேண்டும். அதற்கான தீர்வு இறைவன் சரியாக அளிப்பார் என்று கூறியிருந்தேன். மற்றவர்கள் கேட்கக்கூடாது என்று கூறியிருந்தேன். ஏனெனில் சம்பந்தப்பட்ட நபர் வரும்பொழுது மட்டும்தான் அல்லது அவருடைய இரத்த உறவினர் வரும்போது தான் உண்மையான அக்கறை அவர்கள் மீது இருக்கும். அந்த இறைவனும் கிரகங்களும் அதற்கு சரியான பதிலை தருவார்கள். இருப்பினும் அந்த சகோதரர் குறித்து அந்த பதிவை பதிவிட்ட நபர்தான் தெளிவுபடுத்த வேண்டும்.
இதை விடுத்த சவாலை அனைவரும் நெக்லெக்ட் செய்துவிட்டு போயிடக்கூடாது என்பதற்காக நான் கூறுகிறேன் என்று கூறியிருந்தேன்.
அவர் பல்வேறு சேனல்களில் இந்த பதிவை போட்டிருந்தார்.
வாருங்கள், இப்பொழுது நாம் அந்த ஜாதகத்தை பார்ப்போம்.
எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம், யார் சரியாக சொல்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று பதிவிட்டிருந்தார்.
அந்த ஜாதகர் 21/3/1981 ஆண்டு 1:20 மதியம் சேலம் மாவட்டம் ஓமலூரில் பிறந்ததாக குறிப்பிட்டிருந்தார்.
ஆகையால் அந்த நபர் தான் இதை குறித்து உறுதி செய்ய வேண்டும். அதாவது இந்த நபர் 21, ஒரு நிமிஷம், 21/3/1981 1:20.
இப்பொழுது இந்த ஜாதகத்தை பார்ப்பதற்கு முன் நாம் கோச்சார லக்னத்தில் என்ன நிலவரம் நிலவுகிறது என்று பார்ப்போம்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் பிறந்தவர். இந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை இந்த பதிவை பதிவிட்ட சகோதரர் தான் தெளிவுபடுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும்.
கோச்சார லக்னத்தில் மாந்தி, அங்கேயே சந்திரனும் இருக்கிறார். அதாவது
அதாவது லக்னமும் ராசியும் ஒரே துலா லக்னம் துலா ராசியாக வருகிறது. மாந்தி அங்கே இருக்கிறார். அதாவது உடல் உயிர்காரகமும் உடல் காரகனும் ஒரே இடத்தில் மாந்தியுடன் இணைந்திருக்கிறார்கள். ஆகையால் ஒரு கோச்சார லக்னத்தில் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகர் உயிரோடு இருப்பாரா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் உடல் காரகனும் சந்திரனும் அங்கே இருக்கிறார். ஆகையால் இந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை அந்த தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிட்ட பெயர், தேதி, நேரம் மற்றும் ஊரை குறிப்பிட்ட அந்த சகோதரர் தான் உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் இந்த கோச்சார லக்னத்தில் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். குருவுடன் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். 6 மற்றும் 8ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை உச்சம் இருந்தாலும் கேது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் 2 மற்றும் 7ஆம் அதிபதி கடகத்தில் நீர் ராசியில், அதாவது இதையெல்லாம் மோட்சஸ்தானம் என்று சொல்வார்கள். மீனம், கடகம், விருச்சிகம் இவையெல்லாம் மோட்சஸ்தானம். ஆகையால் இந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை அந்த தேதி நேரம் குறிப்பிட்ட நபர் தான் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஜாதகர் நான் இந்த ஜாதகத்தை பார்க்கும் நேரத்தில் நீரில் மூழ்கி இறந்திருக்க வாய்ப்புண்டு. ஆகையால் அந்த சகோதரர் தான் இதை உறுதிப்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.